அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த ஓஹெச் Islam சேனல் நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, அஹமது பின் யூசுப் என்கின்ற ஒரு புகழ்மிக்க இஸ்லாமிய எழுத்தாளர், அவர் எழுதியிருக்கக்கூடிய நூல் அல் முகாஃபா வ ஹுஸ்னுல் உக்பா, நன்மைக்கான பரிகாரமும் அழகிய முடிவும் என்பது. அந்த நூலிலே ஒரு தகவலை பதிவு செய்கிறார், நடந்த உண்மை. அபு ஹபீப் அல் முக்ரி என்கின்ற ஒரு பெரிய மனிதர், அவர் தன்னுடைய சொந்த ஊரிலே வளமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து வந்தவர். ஏகப்பட்ட விவசாய நிலம், கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் ஆட்டு மந்தைகள் என்று ஒரு வளமான வாழ்க்கை வாழ்ந்து வந்தார். அவருக்கு ஏகப்பட்ட சொத்துக்கள் இருந்தன. காலப்போக்கிலே ஒவ்வொன்றாக இழந்து கொண்டே வந்தார். என்ன நடந்ததோ தெரியவில்லை, வாழ்க்கையில் கீழிறங்கிக் கொண்டே வந்தார் பொருளாதாரத்தில். ஆனாலும் ஒழுக்கமானவர், கண்ணியமானவர். அவர் ஒரு நாள் கடுமையான வறுமையிலே சிக்கி கொண்டார். தன்னுடைய வீட்டையே விற்க வேண்டிய கட்டத்துக்கு அவர் ஆளாகிவிட்டார். வீட்டை விலை பேசினார். பத்தாயிரம் தங்க காசுகள், பத்தாயிரம் பொற்காசுகளுக்கு விலை பேசினார். அவருக்கு நம்பகத்தன்மை மிக்க ஒரு வேலைக்கார பெண்மணி இருந்தார். அவளும் நம்ம நல்ல பெண்மணி. சொந்த ஊரிலே அவருக்கு இனிமேல் வாழ பிடிக்கவில்லை. யாருக்குத்தான் பிடிக்கும்? சொந்த வீட்டை, அதுவும் வறுமையின் காரணமாக விற்க வேண்டிய நிலை வந்துவிட்டால், அதுவும் வாழ்வாங்கு வாழ்ந்த ஒரு ஊரில், வளமாக என்னை பார் என் செல்வத்தை பார் என்று வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு ஊரில் அவர் இரக்கங்களுக்கு ஆட்பட்டு சொந்த வீட்டை, பாரம்பரிய வீட்டை விற்க வேண்டிய நிலைக்கு ஆளாகி வந்தால் அந்த ஊரிலே, அந்த தெருவிலே வாழ்வதற்கு அவருக்கு விருப்பம் இல்லை. கிளம்பி விடலாம் என்று முடிவெடுத்து விட்டார். தன்னுடைய வேலைக்கார பெண்மணியிடத்திலே கூறுகிறார், நீயும் என்னோடு வா, நாம் இருவரும் மக்காவுக்கே போய் சேர்ந்து விடுவோம். இறையில்லம் வீற்றிருக்கக்கூடிய மக்கமா நகரத்துக்கு போய் சேர்ந்து விடுவோம். அங்கே போய் வாழ்ந்து கொள்ளலாம். இருக்கக்கூடிய இந்த காசை வைத்து இதற்கு மேல் இந்த ஊர் வேண்டாம் என்று முடிவெடுக்கின்றார். இந்த பத்தாயிரம் பொற்காசுகளுக்கு தன்னுடைய வீட்டை அவர் விற்றுவிட்டார் என்கிற செய்தி அந்த சுற்றுப்பட்டு வட்டாரத்தில் வேகமாக பரவிவிட்டது. இவர் ஊரை காலி செய்து விட்டு போகிறார் என்றால் இந்த பத்தாயிரம் பொற்காசுகளையும் தூக்கி கொண்டுதான் போகிறார் என்பது சொல்லாமலே விளங்கும் செய்தி. தீய மனம் படைத்தவர்கள், கள்ள மனம் உள்ளவர்கள், இவர் எங்காவது ஊருக்கு வெளியிலே பயணப்பட்டு போய் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் வழிமறித்து கொள்ளையடித்து விடலாம் இந்த பணத்தை என்று நினைப்பது இயல்புதானே. ஆகையினால் அவர் இந்த பணத்தையாவது பாதுகாத்துக் கொள்வோம் என்கிற ஆசையில் அந்த வேலைக்கார பெண்மணியை கூப்பிட்டு, என்னுடைய பொருள்களையெல்லாம் ஒரு மூட்டையிலே கட்டு, உன்னுடைய பொருள்களையெல்லாம் தனியாக இன்னொரு மூட்டையிலே கட்டு, உன்னுடைய மூட்டையில் துணி மூட்டையில் நடுவில் யாருக்கும் தெரியாத அளவுக்கு ஒரு அழுக்கு பையில் இந்த பத்தாயிரம் பொற்காசுகளையும் போட்டு இறுக கட்டி வைத்துவிட்டு உன்னுடைய பொருட்களோடு சேர்த்து எடுத்து கொண்டு வா என்று சொல்லிவிட்டார். புறத்தோற்றத்திலே பார்ப்பதற்கு எல்லோருக்கும் என்ன தோன்றும்? இவர் இவ்வளவு பெரிய காசை வேலைக்கார பெண்மணியை நம்பி கண்டிப்பாக ஒப்படைக்க மாட்டார். அவருடைய சொந்த பொதியில் தான், சொந்த சரக்குகளோடு தான் அவர் வைத்திருப்பார் என்று நினைத்து கொள்ளட்டும். உன்னுடைய பையை யாரும் திறக்க மாட்டார்கள். அதுவும் அழுக்கு துணிகள், கொஞ்சம் தரம் குறைந்த துணிகள் இருக்கும், அந்த பொதியை யாரும் திறந்து பார்க்க மாட்டார்கள் என்று சின்னதாக ஒரு உத்தியை வகுத்து கொண்டார். பயணப்பட்டு போய்கொண்டே இருக்கின்றார். அந்த பெண்மணியோ, வேலைக்கார பெண்மணியோ நம்பகத்தன்மை வாய்ந்தவள், எஜமானுக்கு விசுவாசமானவள். தன்னை நம்பி ஒப்படைத்திருக்கக்கூடிய இந்த பத்தாயிரம் பொற்காசுகளையும் நாம் கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டும், வழியிலே யாரும் நம்மிடமிருந்து கொள்ளையடித்து விடக்கூடாது என்பதற்காக என்ன செய்வாள் என்றால், வழியிலே எங்காவது தங்கினால், பாலைவன பயணம் அல்லவா, எங்காவது தங்க வேண்டிய தேவைகள் ஏற்படும். தங்குகின்ற போது எங்கே கூடாரம் அடித்து இருவரும் தங்குகிறார்களோ அங்கே இறங்கி ஒரு குறிப்பிட்ட இடத்தை நினைவில் வைத்துக்கொண்டு தரையை தோண்டி அதில் அந்த பத்தாயிரம் பொற்காசுகள் இருந்த அந்த அழுக்கு பையை போட்டு மூடி வைத்துக் கொள்வாளாம். ஒரு நாள், ஒன்றரை நாள், ரெண்டு நாட்கள் அங்கே தங்கி பிறகு அங்கிருந்து கிளம்பும் போது ஞாபகமாக அதை எடுத்துக்கொள்வாள். இப்படி ஒரு பழக்கம் அவளுக்கு. இது அவருக்கே தெரியாது. போய்கொண்டே இருக்கின்றார்கள். கடைசியாக மக்காவுக்கும் போய் சேர்ந்து விட்டார்கள். மக்காவுக்கு போய் சேர்ந்த பிறகு அங்கே ஒரு வீடு வாங்கலாம், தங்குவதற்கு வசதியான ஒரு இடத்தை தேடிக்கொள்ளலாம் என்று அந்த பத்தாயிரம் பொற்காசுகளையும் கொடு என்று அந்த வேலைக்கார பெண்மணியிடத்தில் கேட்கின்றார். அந்த பெண்மணியோ எடுத்து பைகளை திறந்து பார்க்கிறார். அங்கே அதை காணவில்லை. பதறி போய்விட்டார். எஜமானே, என்னை தவறாக நினைத்துக் கொள்ளாதீர்கள், நான் யோகியமானவள், நான் திருடி அல்ல. அவர் சொன்னார், உன்னை எனக்கு தெரியும், நான் உன் மீது சந்தேகப்படவில்லை. நன்றாக நினைவுறுத்திப்பார், எங்கே அதை தொலைத்திருப்பாய், எங்கே அதை விட்டு வைத்திருப்பார், சொந்த ஊரிலேயா அல்லது வழியிலாய்? இல்லை ஐயா, சொந்த ஊரிலெல்லாம் நான் விடவில்லை. வரக்கூடிய வழியிலெல்லாம் எனக்கு ஒரு பழக்கம் இருந்தது, உங்களிடத்திலேயே நான் சொல்லவில்லை. நான் கூடாரம் அடித்து தங்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்தில் கூடாரத்துக்குள் வந்துதான் திருடர்கள் தேடுவார்கள்.
சரக்கு மூட்டைகளைத்தான் தேடுவார்கள். கண்டிப்பாக தரையை தோண்டி பார்க்க வேண்டும் என்று யாரும் நினைக்க மாட்டார்கள். ஆகையினால் நான் எனக்கு ஒரு அடையாளத்தை வைத்துக்கொண்டு தரையை தோண்டி அங்கே வைத்து விடுவேன். அதுக்கு மேலே ஒரு கல்லை தூக்கி வச்சு ஏதோ ஒரு அடையாளத்தை வச்சுக்கிட்டு வந்துடுவேன், ஞாபகமாக எடுத்துகிட்டு வந்துடுவேன். அவர் கேட்டார், கடைசியாக எங்கே தோண்டி எங்கே வைத்தாய் என்று நினைவு இருக்கிறதா என்று கேட்டார். இரண்டு மூன்று இடங்களை சொன்னார் அவர். ஒருவேளை இங்கே இருக்கும், இல்லைனா அங்கே இருக்கும், இல்லைனா அங்கே இருக்கும் என்று. இவருக்கு என்னடா இது தொல்லையாக போய்விட்டது என்று, நீ இங்கேயே இரு, நான் போய் தேடிவிட்டு வருகிறேன் என்று அந்த அடையாளங்களை எல்லாம் கண்டுபிடித்து கூடாரம் அடித்து தங்கிய இடங்களை எல்லாம் இவருக்கு தெரியும் அல்லவா, பிறகு போய் அதையெல்லாம் தேடி தேடி பார்க்கின்றார். ரெண்டு மூன்று இடங்களில் பார்த்தார், எங்கும் கிடைக்கவில்லை. கடைசியாக ஒரு இடத்திலே தேடிக்கொண்டிருக்கின்ற போது ஆடு மேய்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிறு வயது பையன், ஒரு இடையன், ஐயா என்ன தேடுகிறீர்கள் என்றான். அபு ஹபீப் அல் முக்ரி கூறினார், எனக்குரிய ஒரு பொருளை நான் விட்டு போய்விட்டேன், தேடுகிறேன். என்ன பொருள் என்று சொல்லலாமா என்றார். சொன்னால் நானும் முயற்சிக்கிறேன், நான் இந்த பகுதியில் தான் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருப்பேன், என் கண்ணில் பட்டுச்சுன்னா நான் சொல்கிறேன். அவர் சொன்னார், அந்த பை சிவப்பு நிறத்து பை, அழுக்கான பை, அதற்குள் பத்தாயிரம் பொற்காசுகள், தங்க காசுகள் இருக்கும் என்றார். பையனுக்கு பகீர் என்று தூக்கி வாரி போய் போட்டு விட்டது. பத்தாயிரம் பொற்காசுகளை அவன் எங்கே பார்ப்பது ஆயுளிலே? அவன் சொன்னான், அந்த பத்தாயிரம் பொற்காசுகளையும் கண்டுபிடித்து தந்துவிட்டால் எனக்கு என்ன தருவீர்கள் என்று கேட்டான். பாதியை நீ வைத்துக்கொள் என்று சொல்லிவிட்டார். பாதியை வச்சுக்கோ, ஆனால் ஒன்றுமில்லாமல் போறதுக்கு பாதியாவது கிடைக்கும் அல்லவா? அந்த பையன் சொன்னான், இந்த பையா என்று பாருங்கள் என்று எடுத்து கொடுத்தான். அவருக்கோ அளவிட முடியாத மகிழ்ச்சி. நம்முடைய பைதான், வேறு யாருடைய பையும் அல்ல. நாம் தேடி வந்த பொருள் கிடைத்து விட்டது, பத்திரமாக கிடைத்து விட்டது, ஐயாயிரம் பொற்காசுகள் லாபம், இந்தா புடி ஐயாயிரத்தை என்றான். அந்த பையன் சொன்னான் பாருங்கள் ஒரு வார்த்தை, லா தகாலி நதீர அமானதி, என்னுடைய இந்த நம்பகத்தன்மை, இந்த அமானிதத்தை பேணுகின்ற இந்த திறன், இதற்கு இணையாக இந்த உலகத்தில் நீங்கள் தருவதற்கு எதுவுமே கிடையாது, தூக்கிட்டு போங்க. என்னுடைய நம்பகத்தன்மைக்கு பணமா? சும்மா கேட்டேன், நீங்களே எடுத்துக்கொண்டு போங்கள் என்றான். அவரோ, தம்பி நீ சிறு வயது பையனாக இருக்கின்றாய், நீ யாருக்கேனும் அடிமையாக இருக்கிறாயா, அல்லது உன்னுடைய சொந்த ஆடுகள், உங்களுடைய அப்பா உடைய ஆடுகளை நீ மேய்க்கிறதாவது, நீ சுதந்திரமான பையனா அடிமை பையனா என்று கேட்டார். நான் அடிமை பையன்தான். அவர் சொன்னார், யாருடைய அடிமை? இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ரொம்ப பெரிய மனுஷர் ஒருத்தர் இருக்கிறார், ஒரு பேரை சொன்னாலே எல்லாருக்கும் தெரியும், அவருடைய ஆட்டுக்குட்டிகள் தான் இவை, அவைகளை தான் நான் மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறேன், நான் அடிமைன்னு சொன்னேன். உடனே இவர் தேடி கண்டுபிடித்து அந்த எஜமானை போய் பார்த்து விட்டார். தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்கிறார். நான் அபு ஹபீபுல் முக்ரி, தெரியுமா உங்களுக்கு, இந்த ஊரை சார்ந்தவன், செல்வமும் செல்வாக்கும் நிறைந்த ஒரு மா மனிதன், வறுமையின் பிடியில் அகப்பட்டு சொந்த வீட்டையே விற்றுவிட்டு மக்காவை நோக்கி போய் கொண்டிருக்கிறேன். வருகின்ற வழியிலே இப்படி ஒரு சம்பவம் நடந்தது. இந்த பத்தாயிரம் கா பொற்காசுகளையும் உங்களுடைய அடிமை பையன் எனக்கு பத்திரமாக தந்திருக்கிறான். அந்த பையனுக்கு நீங்கள் என்ன விலை சொல்கிறீர்கள் சொல்லுங்கள், அந்த காசை உங்கள்கிட்ட கொடுத்து அந்த பையனை விலைக்கு வாங்கி நான் உரிமை விட போறேன். மொத்த கதையையும் அவர் கேட்டார்.
என்னுடைய அடிமை பையன் மேல உங்களுக்கு இவ்வளவு பாசமா? அதுவும் அவன் நேர்மையாக நடந்து கொண்டான் என்பதனாலா? இப்படிப்பட்ட நேர்மையான ஒரு பையனை இத்தனை காலம் நான் வேலைக்கு வைத்துக் கொண்டிருக்கின்றேனே, அவனுக்கு நான் எதுவும் உபகாரம் செய்யக்கூடாதா? அவனுடைய நம்பகத்தன்மையின் பலனை ஒரு நாள் அனுபவித்த நீங்களே அவனுக்கு விடுதலையை வாங்கி கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களே, அவனுடைய நம்பகத்தன்மையின் பலனை நான் எவ்வளவு ஆண்டு காலம் அனுபவித்திருக்கின்றேன். எனக்கல்லவா அவனை உரிமை விடக்கூடிய முதல் தகுதி இருக்கிறது. நீங்கள் உங்கள் பணத்தை எடுத்துக்கொண்டு போங்கள், நான் அவனை விடுதலை செய்து விடுகிறேன் என்னுடைய சொந்த பணத்தில், அவன் எனக்கு காசு பணம் எதுவும் தர வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அவர் ஒரு வார்த்தையை சொல்கிறார். அதுதான் முக்கியமானது. நானே அவனை விடுதலை செய்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு சொல்கின்றார், ஒருவன் தொடர்ந்து நன்மையை செய்து கொண்டிருந்தான் என்றால், தொடர்ச்சியாக இது போன்ற நற்செயல்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவன் தான் பிரதிபலனை எதிர்பார்க்க மாட்டான். என்றைக்காவது ஒரு முறை செய்யக்கூடியவன் தான் எனக்கு என்ன தருவீங்கன்னு கேட்பான். இவன் பெயருக்காக கேட்டிருக்கின்றான், ஆனால் வாங்கவில்லை என்பதிலே இருந்து இவனுடைய இரத்தத்திலே ஊறியது பிறருக்கு உபகாரம் செய்ய வேண்டும், நன்மகத்தன்மையோடு நடந்து கொள்ள வேண்டும் என்கிற குணம். ஆகையினால் அதை நான் புரிந்து கொண்டேன், அவனை நானே விடுதலை செய்து விடுகிறேன் என்று சொல்கிறார். அன்புக்குரியவர்களே, இறைவன் சொல்கிறான் இருபத்தி எட்டாவது அத்தியாயத்தினுடைய எழுபத்தி ரெண்டாவது வசனத்தில், எழுபத்தி ஏழாவது வசனத்தில் கூறுகின்றான், இறைவன் உங்களுக்கு உபகாரம் செய்தது போல் நீங்கள் மனிதர்களுக்கு உபகாரம் செய்யுங்கள். அஹசின் கமா ஹசன் அல்லாஹு இலை. இறைவன் உங்களுக்கு உபகாரம் செய்தது போல் நீங்கள் மனிதர்களுக்கு உபகாரம் செய்யுங்கள். பத்தாயிரம் பொற்காசுகள் தொலைந்தது உங்கள் கைகளுக்கு கிடைத்தது இறைவனுடைய பேரருள் என்றால் சக மனிதனுக்கு அதே போல் நீங்கள் உபகாரத்தை செய்யுங்கள். நீங்கள் செய்கிறீர்களா? அதற்கு வாய்ப்பில்லையா? உரியவரை தேடிச் செல்லுங்கள், பிறகு அவரே செய்கிறார். செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உங்கள் உள்ளத்தில் எழுவதனாலேயே உங்களுக்கு செலவில்லாமல் இறைவன் வேறொருவரை வைத்து அவனுக்கு விடுதலையை தருகின்றான். இதன் மூலம் இறைவன் உங்களுக்கு பத்தாயிரம் பொற்காசுகளையும் பத்திரமாக கொண்டு வந்து சேர்த்து விட்டான். இப்படித்தான் நல்லதே நடக்க வேண்டும் எல்லோருக்கும் என்று நினைக்கக்கூடிய உங்களுக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். இது வாழ்க்கையின் முக்கிய பாடம். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.